ரோமர்கள் நிருபம் பதினைந்து ஏழு வாசிங்க.
ஆதலால் தேவனுக்கு மகிமை உண்டாக கிறிஸ்து நம்மை ஏற்றுக்கொண்டது போல நீங்களும் ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ளுங்கள்.
ம் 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 கிறிஸ்து நம்ம பாவிகளா இருக்கும்போதே நம்மை ஏற்றுக்கொண்டது போல, நம்ம நீதிமான ஆன பிறகு நம்மளை அவர் ஏற்றுக்கொள்ளல. நம் பாவிகளாக துன்மார்க்கர்களாக தேவனுக்கு பிரியமில்லாத நடப்பிக்கக்கூடியவர்களாக இருக்கும்போதே அவர் நம்மளை ஏற்றுக்கொண்டார். அதனால நீங்க என்ன பண்ணுங்க, உங்களுக்கு புருஷனும் சரி இல்லை உங்க மனைவினாலும் சரி, அவங்க குறைகள் உள்ளவர் தான். நீங்க என்ன செய்யணும், அவர்களை அவர்கள் இருக்கிற பிரகாரமாகவே ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனநிலை இருக்கு. அப்படி ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலை இருக்கும்போது அங்க அன்பு பெருகும், கசப்பு குறையும், வாக்குவாதங்கள் இருக்காது, சண்டை சச்சரவுகள் இருக்காது. பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு முன்மாதிரி நீங்க காட்டலாம். சாலமோன் ராஜாவை பாருங்க, தேவாலயத்தை கட்டினார். அந்த தேவாலயத்தை கட்டும்போது அங்க தேவாலயத்துல தேவனுடைய மகிமை அப்படியே நிறைஞ்சிருந்துச்சு. அக்கினி இறங்குனது, மேகம் மூன்று காணப்பட்டது, தேவனுடைய மகிமையை பிரத்யட்சமாக ஜனங்கள் அப்படியே கண்டாங்க. ஆனா அந்த சாலமோன் ராஜாவுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே தேவனுடைய மகிமை இருந்துச்சுன்னா இல்ல. உங்க ஒவ்வொருத்தங்களுடைய வாழ்க்கையிலும் தேவனுடைய மகிமை வெளிப்படணும். தேவனுடைய மகிமை வெளிப்பட்டா மட்டும்தான் அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கை தேவனுக்கு ஏற்றபடியாகவே இருக்கும், இல்லைன்னா இருக்காது. ரோமர் ஏழாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் வாசிங்க. அது சொல்லுது.
ஆதலால் நான் அல்ல, எனக்குள் வாசமாயிருக்கிற பாவமே அப்படி செய்கிறது.
ம் ம் ஆ அப்போ உங்க பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு முன்மாதிரியா இருக்கணுமா, முதல்ல பாவம் உங்களை விட்டு போகணும். நீங்க ரட்சிக்கப்படணும், பாவத்திலிருந்து விடுதலை பெறணும், பரிசுத்தமாக்கப்படணும், பரிசுத்தமா இருக்கணும். இது இல்லாம உலகத்தை ஏற்றபடி பணம் சம்பாத்தியம் பண்ணணும், பிள்ளைகளுக்கு பெரிய வீடு வாங்கணும், எல்லாம் நீங்க கெட்டுங்க. ஆனா உங்க பிள்ளைங்க ஊதாரி ஆயிட்டு இருக்கு. நீங்க எல்லாம் உங்க பிள்ளைங்களை தலைக்கு மேல வச்சிருக்கிறீங்க. எப்படி என் பிள்ளை ரொம்ப உத்தம உத்தமி, நீ படிக்கதான் இருக்கும், பயங்கர சந்தோஷம், என் பிள்ளை படிக்காணி. எதுக்கு? என் பிள்ளை ரொம்ப திறமசாலி, எதுக்கு? சீரழிஞ்சாச்சு, கெட்டாச்சு. அப்ப இந்த குழந்தைங்க நல்லா இருக்கணுமே, ஆனா உங்களுக்குள்ள பாவம் இருக்கக்கூடாது. நீங்க மனம் திரும்புங்க. இல்ல ரட்சிக்கப்பட்டேன்னு சொன்னாலும் கூட அனுபவம் இருக்கா? இல்ல. விசுவாசியுடைய அனுபவம் இருக்கா? இல்ல. ரட்சிக்கப்படுங்க. எபேசியர்கள் நிருபம் நான்காவது அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு வரைக்கும் வாசிங்க.
அந்தபடி முந்தின நடக்கக்கூடிய மோசம் போக்கும் இச்சைகளாலே கெட்டுப்போகிற பழைய மனுஷனை நீங்கள் களைந்து போட்டு
ம் ம் நீங்க சில காரியங்களை பெற்றோர் செய்ய வேண்டிய காரியம் இருக்கு. முதல்ல பிள்ளைகளுக்கு நல்ல முன்மாதிரியா இருக்க என்ன செய்யணுமோ அதை செய்யணும். மோசம் போக்கும் இச்சைகளாலே கெட்டு போகிற அந்த பழைய மனுஷனை உன் ஜென்ம சுபாவம். இப்போ கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் எப்படி எடுத்துட்டு போங்க. சரி, இப்ப குடும்பம் ஆச்சு, பிள்ளைங்களாச்சு, அந்த பிள்ளைங்களுக்கு நீங்க தான் முன்மாதிரி. நைட்டும் பகலும் உங்களை தான் பார்க்கும். அப்ப நீங்க எப்படிப்பட்டவங்களா இருக்கணும்? பிள்ளைய கெட்டு போகக்கூடியதான அது காரணமா இருக்கட்டும், இச்சைக்குரிய காரியங்களை நீங்க விட்டு விலகுங்க. ம்
உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவியுள்ளவர்களாகி மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலால் சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்துக் கொள்ளுங்கள்.
எப்படி புதிய மனுஷனை நீங்க மாறிதான் ஆகணும். அந்த புதிய மனுஷன் என்ன, உங்களுக்குள்ள பரிசுத்தம் இருக்கணும். தகப்பனும் தாயும் பரிசுத்தமா இருந்தா பிள்ளைங்க பரிசுத்தமா இருக்கும். ஏன் நைட்டும் பகல் அதை பார்க்கும். நைட்டு திடீர்னு பார்க்கும்போது தகப்பனார் ஜெபம் பண்ணிட்டு இருப்பார், நைட்டு திடீர்னு பார்க்கும்போது தாயார் ஜெபம் பண்ணிட்டு இருப்பார். எங்க யாரு ஜெபம் பண்றா? எல்லாம் உலகம் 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 உலகம்னு பிள்ளைகளுக்கு சேர்க்கணும் சேர்க்கணும் சேர்த்துட்டே இருங்க. அதெல்லாம் நரகத்துக்கு போயிட்டே இருக்கு.